ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to travel with Priyan. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன குட்டி vlog தான். எங்கன்னா திருநெல்வேலியில் புத்தக திருவிழா அப்படிங்கிறது வந்து திருநெல்வேலி ட்ரேட் சென்டரில் நடந்துகிட்ருக்குது. அதில் நான் பார்த்து இம்ப்ரெசிவான சில ஷார்ட்ஸ் அதான் இதில் ஒரு வீலாக்காக போட்டேன். இது ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால அந்தளவுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குமான்னு தெரியல. பட் வந்து இருக்குதை நான் வந்து ரொம்ப கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம் கைஸ். Thank you. ஆக்சுவலாக நான் வந்தது அரௌண்ட் ஈவினிங் 7:30 அந்த டைமில் தான் வந்தேன். ஸோ வந்த உடனே இந்த ஸ்டால்ஸ் தான் பார்க்க போனேன். ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது இந்த இஸ்ரோவோட அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கான உள்ள ஸ்டாலும், அது அடுத்து கூடங்குளம் மின்னணு அணு மின் நிலையமாக அதோட ஸ்டாலும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஏன்னா நான் இதெல்லாம் புக்ஸில் தான் பார்த்துருக்கேன், அந்த எதுவும் பெரிய இடத்துலலாம் போய் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்டெஃபி அக்காவோட இந்த நாசா டூர் அதில் தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதை பார்த்தது எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை கூட்டு வந்து காமிச்சாங்க. ஸோ அது எனக்கு பார்க்கச்சில ச்சே நம்மளுக்கும் வந்து எப்படி சொல்ல, நம்ம படிக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கலையே அப்படின்னு தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த கூடங்குளம் குழுதுலேயுமே வந்து என்ன மாதிரி பிளான்ட் வச்சுருக்காங்க, அதில் என்ன ப்ராக்ரஸ், என்ன ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன மாதிரி அப்படிங்கிற டீட்டெயிலில் நிறைய பேருக்கு சில மித்து இருக்கும்ல, ஐயோ இந்த இது ஆச்சுன்னா என்ன ஆகும், இதனால சேஃபாக சேஃப் இல்லையா அப்படின்னு நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பிரேக் பண்ணி ரியாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்குறது தான் இந்த ஸ்டாலோட வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இருந்த ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவாக, ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு சின்ன சின்ன பாமர மக்களுக்கு கூட புரியுற லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த ஸ்டாலின் ப்ரோ ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவ். ஏன்னா அவர் அதை மட்டுமே சொல்லாமல் எப்படி இங்கே வேலைக்கு கூட எடுக்கிறாங்க, இந்த வருஷம் இவ்வளோ ஓப்பனிங்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படி வரலாம், என்னென்ன எக்ஸாம் ப்ராசஸ் இருக்குது, என்ன இன்டர்வியூ ப்ராசஸ், நீங்கள் காலேஜ் படிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கூட ரொம்பவே சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். Such a gem of person I met in today அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் ரொம்ப impressive. I am more happy அப்படின்னே நான் சொல்லுவேன்.
வணக்கம். கூடங்குளம் அணுமின் திட்டம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. KKNPP என சுருக்கமாக அழைக்கப்படும் கூடங்குளம் அணுமின் திட்டமானது இந்தியாவில் அணுமின் நிலையங்களை அமைத்து அவற்றை இயக்கும் இந்திய அணுமின் கழகமான NPCIL இன் ஓர் அங்கமாகும். NPCIL அணுசக்தி துறையான டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியின் கீழ் இயங்கும் ஓர் அரசு நிறுவனமாகும். இந்த சிறு வடிவிலான மாடலானது தென் தமிழகத்தில் உள்ள கூடங்குளத்தில் அமைந்துள்ள 1000 மெகாவாட் VVER அணு உலையின் மாதிரியாகும். VVER என்பது ரஷ்ய மொழியில் போதோபோதினா எனர்கெடிச்சஸ்கி ரியாக்டர்.
இவங்க இது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் 2-3 புக்ஸ் வச்சுருந்தாங்க. எப்படின்னா அணுசக்தி ஒளிமயமான எதிர்காலத்திற்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த உள்ளே வந்து கூடன்குளம் எப்படிலாம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன பசங்களுக்கு வந்து டிராயிங் குழுந்த மாதிரி இன்னும் நிறைய டீட்டெயில்டான ஒரு புக்ஸ் வச்சு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாங்க.
வந்து ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் அப்படிங்கிறதோட மாடல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் மாடல் ரெண்டு முக்கியமான பில்டிங் நீங்கள் பார்க்குறீங்க. ஒன்று ரியாக்டர் பில்டிங், இன்னொன்று வந்து டர்பைன் பில்டிங். ரியாக்டர் பில்டிங்கோட முக்கியமான ஒர்க் என்ன அப்படின்னா ரியாக்ஷன் நடக்கும். What is the reaction happening? என்ன ஒரு வினை நடக்குது? உங்களுக்கு இங்கிலீஷ்லாம் தெரியும், தமிழில் வேதியியல் வினைலாம் உங்களுக்குலாம் தெரியாது, சரிங்களா? ஸோ என்ன ரியாக்ஷன் நடக்குது அப்படின்னா, அதாவது பம்பாட்டிங் ஆஃப் ஆட்டம். ஆட்டம் என்ன ஆகுது? பம்பாட் ஆகுது. பம்பாட் ஆகும்போது என்ன ஆகுது? ஸோ ஆட்டம் வந்து ஸ்பிளிட் ஆகுது. ஒன்று ஆட்டம் வந்து நம்ம நியூக்ளியஸ் வந்து யுரேனியம் ஆட்டம் ஸ்பிளிட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா 3 neutrons will be getting projected, சரிங்களா? அதில் வந்து ஒன்று வந்து ஃபாஸ்ட் நியூட்ரான், ரெண்டு ஸ்லோ நியூட்ரான். இந்த ஃபாஸ்ட் நியூட்ரான் என்ன ஆகும் அப்படின்னா டேரெக்டாக எஸ்கேப் ஆயிரும். அந்த ஸ்லோ நியூட்ரான் போய் அதர் ஆட்டம்ஸ் போய் ஹிட் பண்ணும்பொழுது என்ன ஆகும்? அந்த இடத்துல ஒரு இடத்துல கண்டினியூஸ் செயின் ரியாக்ஷன் வரும். ஸோ அந்த கண்டினியூஸ் செயின் ரியாக்ஷன் என்ன ஆகும்னா அங்கே உள்ள அட்மாஸ்பியரில் ஹீட்டை உருவாக்கும். அந்த ஹீட் வந்து அந்த வாட்டருக்கு போகும்போது வாட்டர் என்ன ஆகும்? நார்மலாக ஹீட் ஆயிரும். நார்மலாக வாட்டர் ஹீட் ஆகும்போது என்ன மாறிடும்? ஸ்டீமாக மாறிடும். ஆனால் இங்கே உள்ள வாட்டர் டேரெக்டாக ஸ்டீமாக மாறாது. நார்மலாக வாட்டர் எந்த டிகிரியில் ஸ்டீமாக மாறும்? 100 டிகிரியில், சரிங்களா? 100 டிகிரியில் வாட்டர் ஸ்டீமாக மாறும், சரிங்களா? ஸோ அந்த வாட்டர் ஆனால் இங்கே வந்து நம்ம 320 டிகிரி வரைக்கும் லிக்விட் ஸ்டேட்ல மெயின்டைன் பண்ணுவோம். Why? Because of high pressure. So நம்ம ப்ரெஷரை கூட temperature directly proportional to pressure, சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும்? ப்ரெஷர் நம்ம அதிகரிக்க அதிகரிக்க டெம்பரேச்சர் என்ன ஆகும்? அந்த இடத்துல மெயின்டைன் ஆகும், சரிங்களா? ஸோ அப்போ 320 டிகிரி வரைக்கும் வாட்டரோட டெம்பரேச்சர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ ஒன்ஸ் it attains 321 அப்படிங்கும்போது டேரெக்டாக எடுத்து என்ன பண்ணுறோம்? அதை ஒரு டியூப் பைப் லைன் வழியாக எடுத்துக்கொண்டு ஸ்டீம் ஜெனரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்யூப்மெண்ட்டை கொண்டு வரோம். What is meaning of steam generator? நீராவி ஜனனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டீம் ஜெனரேட்டரோட முக்கியமான ஃபங்க்ஷன் என்னன்னா டு ப்ரொடியூஸ் the steam. டேரக்டாக ரியாக்டர் வந்து ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகாது, ஸ்டீம் ஜெனரேட்டர் தான் ஸ்டீம் ப்ரொடியூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ ஸ்டீம் ஜெனரேட்டர் அந்த ரியாக்டர்லேருந்து என்ன ஆகும்? அங்கே வரக்கூடிய அந்த ஹாட் வாட்டர் ஆனது அந்த ஸ்டீம் ஜெனரேட்டருக்கு போயிட்டு அங்குள்ள வாட்டர் என்ன பண்ணும்? ஸ்டீமாக மாற்றிடும். ஸோ இங்கே வந்து அந்த 320 டிகிரியில் உள்ள வாட்டரோட டெம்பரேச்சர் அந்த ஹீட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுனால 290க்கு ரெடியூஸ் ஆயிரும். ஸோ 290க்கு ரெடியூஸ் ஆகுறது திருப்பி எங்கே போயிடும்? ரியாக்டருக்கே போகும், திருப்பி ஹீட் ஆகும், திருப்பி ஸ்டீம் ஜெனரேட்டருக்கு வரும், அங்குள்ள வாட்டர் ஸ்டீமாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் சைக்கிள், சரிங்களா? செகண்ட் சைக்கிள் அங்கேருந்து அந்த ஸ்டீம் ஜெனரேட்டரில் வரக்கூடிய அந்த வாட்டர் ஆனது இந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணதுனால இமீடியட்டாக ஸ்டீமாக மாறிடும். அந்த ஸ்டீமாக மாறக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர் பைப் லைன் வழியாக டேரெக்டாக எங்கே வந்துடும்? டர்பைனுக்கு வந்துடும். ஸோ டர்பைனில் மேலே ஃப்ளோ ஆகும் பொழுது டர்பைன் வேகமாக சுற்றும், சரிங்களா? ஸோ டர்பைன் ஃபங்க்ஷன் சுற்றும் போது அதோட ஸ்டாக்ல வந்து என்ன கனெக்ட் பண்ணிருப்போம்னா ஜென்ரேட்டர் கனெக்ட் பண்ணிருப்போம். ஸோ ஜென்ரேட்டரும் என்ன ஆகும்? ரொட்டேட் ஆகும். ஸோ ஒன்ஸ் ஜென்ரேட்டர் ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? பவர் ஜென்ரேட் ஆகும், சரிங்களா? இப்போ இந்த ஸ்டீமை நம்ம என்ன பண்ணல? We are not releasing to the atmosphere. Just we want to convert the steam into again into water. That is means நீ படிச்சிருப்பீங்களா? வாட்டரை ஸ்டீமை கன்வெர்ட் பண்ண பேர் என்ன பேரு? எவாபரேஷன். ஸ்டீமை வாட்டரை கன்வெர்ட் பேரு கண்டென்சேஷன். ஸோ இந்த இடத்துல கண்டென்சேஷன் ப்ராசஸ் நம்ம பார்க்குறோம்.
ஸோ இந்த இடத்துல கண்டென்சருங்கிற ஒரு பார்ட் இருக்கு. Condenser made up of holes. இந்த holes is filled with tube. The tube is made up of titanium. Titanium is highly anti corrosive material. So அந்த டைட்டானியம் வழியாக என்ன பண்ணுறோம்? கடல் நீர் நம்ம எடுக்கிறோம். ஸோ அதான் சீ வாட்டர். இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம்? டைரக்ட் சீ வாட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா எதுக்காக அப்படின்னா அந்த ஸ்டீமோட ஹீட்டை குறைக்கிறதுக்கு. ஸோ ஸ்டீம் வந்து என்ன ஆகும்? டர்பைனை ஃப்ளோ ரொட்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எங்கே ஒரு டேரெக்டாக இந்த கண்டென்சருக்கு வரும். ஸோ உள்ளே போகக்கூடிய அந்த ஸ்டீம் ஆனது அந்த வாட்டர் பட்டோன்னே என்ன ஆகும்? ஸோ உள்ளே போகக்கூடிய அந்த வாட்டர் வந்து என்ன ஆகும்? டியூப்ல போகக்கூடிய வாட்டர் வந்து ஸ்டீம் பட்டோன்னே நீட்டை குளிர்ந்துரும். ஸோ ஸ்டீம் குளிர்ந்து என்னவா மாறும்? வாட்டராக மாறும். Again it coming back to steam generator. சரிங்களா? ஸோ திருப்பி என்ன ஆகும்? இது செகண்ட் சைக்கிள். தேர்ட் சைக்கிள் என்ன அப்படின்னா டேரக்டாக சீ வாட்டர் எடுத்து என்ன பண்ணுறோம்? அந்த ஸ்டீமை கூல் பண்ணிட்டு again we are discharging into the sea with change of temperature. 4.5 to 5 degree temperature சேஞ்சில் water என்ன பண்ணுறோம்? டிஸ்சார்ஜ் பண்ணி கடலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். சரி, இதனால என்ன ஆகாது அப்படின்னா என்விரான்மெண்டலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப் டு 7 டிகிரி வரைக்கும் மினிஸ்டர் ஆஃப் என்விரான்மெண்ட் ஃபாரஸ்ட் சொல்லியிருக்காங்கன்னா அப் டு 7 டிகிரி வரைக்கும் என்ன பண்ணலாம்? நம்ம இந்த கடல் நீரில் வந்து நம்ம வெப்பத்தை அதிகப்படுத்தினாலும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? So we are running இந்த டெம்பரேச்சர். இது எங்களை மானிட்டர் யார் பண்ணிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து நம்மளை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? So Tamil Nadu pollution control board monitor பண்ணுறது என்னன்னா மெயினாக ஏன்னா அது எதுவும் கண்டாமினேஷன் நம்ம கூடாது, எது ரிலீஸ் ஆகக்கூடிய வாட்டரில் வந்து எந்த கண்டென்ட் ஆகக்கூடாது, எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும், இந்த கேமரா வந்து டெம்பரேச்சர் வந்து கேமரா வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் பாதுகாப்பான விஷயம். வேற ஏதாவது இதுல கேட்கறதுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருக்கா?
அதுக்கப்புறம் நான் பார்த்தது அந்த கைவினைப் பொருட்கள் தான். ஒரு ஒரு சைட்லேருந்தே ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து எங்கள் ஏரியா பேட்டை சைடில் உள்ளது. லைக் ஆயில்ஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் டவுனு, மீனாட்சிபுரம் அந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த டவுனோடது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய நுணுக்கமான அந்த கைவினைப் பொருட்கள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பட் எனக்கு ஆல்மோஸ்ட் டைம் ஆனதுனால ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணல இதில். அடுத்தடுத்த ஸ்டால் பார்க்க போயிட்டேன். மேபி நாளைக்கு போய் ஃபுல்லாக பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது தான் நான் அடுத்து போனது என்ன, திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கம். இது ரொம்பவே இம்ப்ரெசிவான ஒரு ஸ்டால்னு நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்ப ஆஃப்டர் அந்த கூடங்குளத்துக்கு அப்புறம் நான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்டாலுன்னு சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து நிறைய விஷயங்கள் இயற்கை சார்ந்த பொருட்கள் வச்சுருந்தாங்க. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது என்னென்னா இந்த நெல் வகைகள் தான். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்போம். இவங்க வந்து நிறைய அரிசி வகைகள் வச்சுருந்தாங்க. அதில் வந்து பூங்கார் அரிசி, அதுக்கப்புறம் தூயமல்லி அரிசி, அதுக்கப்புறம் வந்து இலுப்பை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் வந்து கருப்பு கவுனியோட ஒரிஜினல் அரிசி நெல்லோடு வச்சுருந்தாங்க. இவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, எல்லாமே இவங்க வந்து இயற்கை முறையில் இவங்களே விவசாயம் பண்ணுறாங்க. இவங்களே வந்து ரெடி பண்ணி நம்மளுக்கு கொள்முதலும் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கிள்ளிகுளத்துலேருந்து நேரடி அந்த நாற்றுக்கள் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் நௌரான்னு ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் வந்து அவங்க மில்லட் சார்ந்த, அதாவது வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கி அதற்கான பொருட்களை வந்து அவங்க வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் எப்படின்னா, திணை அப்படின்னு வாங்கிட்டு அது திணை சார்ந்த பண்டங்களாக செஞ்சு விற்கிறது, ராகி ஃப்ளேக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட வந்து எப்படி பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு கேட்டிருந்தேன். அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம் அதை பற்றி.
ஹலோ, என் பேர் ரைசா. நான் திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கத்துலேருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு இங்கே நாங்கள் இயற்கையான முறையில் இயற்கை விவசாயம் பண்ணுற காய்கறிகள் மட்டும் இங்கே நாங்கள் கொண்டு வரோம். அதுலேருந்து நாங்கள் மதிப்பு கூட்டல் வந்து செய்கிறோம். அந்த சிறுதானியங்கள், பயறு, அப்புறம் மசாலா பொருட்கள், ஸ்பைசஸ்ன்னு சொல்கிறக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நாங்கள் ஆர்கானிக்காகவே நேச்சுரல் ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து சோர்ஸ் பண்ணுறோம். எங்கள் நெட்ஒர்க்கில் இங்கே லோக்கலில் வந்து 30 பேர் இருக்கிறோம். பேன் இந்தியா லெவலில் நாங்கள் 3000 ஃபார்மர்ஸ் இருக்கிறோம். ஸோ நாங்கள் என்ன செய்கிறோன்னா, யார் நேச்சுரல் ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து மட்டும் நாங்கள் பொருள் எடுத்துக்கிறோம். நம்ம நேச்சுரலி ஃபார்ம்டு பொருள் எடுக்கும்போது அதில் வந்து உங்களுக்கு சத்து, நுண்ணூட்ட சத்து வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால நாங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட்டை எடுத்து அதை வந்து மதிப்பு கூட்டல் வந்து நாங்கள் எங்களோட யூனிட்டில் பண்ணுறோம். இங்கே நான் என்னோட யூனிட் வந்து சைல்டு அண்ட் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு இங்கே நாங்கள் மால் நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி ஃபோக்கஸ் பண்ணி மில்லட் பேஸ்ட் வேல்யூ ப்ராடக்ட்ஸ் செய்கிறோம். சத்து மாவு, களி மாவு, அதுக்கப்புறம் தோசை மாவு, அதுக்கப்புறம் வந்து கனோலா பார் செய்கிறோம். கனோலா பார் வந்து கம்பு அவலில் பண்ணுறோம். நிறைய அதாவது அத்திப்பழம், பேரிச்சம்பழம் இந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து பாதாம் பருப்பு, அதுக்கு வெள்ளரி விதை, பூசணி விதை அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு
நீங்கள் ஆன்லைன்லேயும் ஷாப்ஸ் வச்சுருக்கீங்களாக்கா? வெப்சைட் ஏதாவது?
ஆன்லைனில் நாங்கள் இப்போ தான் வந்து அதான் எல்லாருமே இண்டிவிஜுவல் ஆண்டர்பிரினர்ஸ் தான். எங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடையாது, டீம் கிடையாது. ஸோ ஆன்லைன் போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
அஸ் அ டீமாக நாங்கள் போகலான்னு இருக்கிறோம்.
ஓகே
அது போக வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் சேல் பண்ணுறோம்.
ஓகே ஓகே உங்களுக்கு இப்போ என்ன வேணும்னா எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து கிடைக்கும்?
இதில் எங்களோட நம்பர் இருக்குது, 7867086803 அப்படின்ட்டுன்னு.
ம்.
ஸோ இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணலாம். அதுலேயே கேட்டலாக் இருக்குது.
டெலிவர் பண்ணி விடுவீங்களா? கொரியர் பண்ணிடுவீங்களா?
கொரியர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து அவுட் ஸ்டேஷன் ஃபுல்லாக கொரியர் செய்கிறோம். லோக்கல்னா அதோட டெலிவரி வந்து பண்ணுறோம். அது ஸ்பெசிஃபிக் டேஸில் எல்லா டேஸும் எங்களால் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சுட்டு சாட்டர்டே வச்சுட்டு எல்லாருமா சேர்ந்து அந்த ஒரு நாள் வந்து அமைச்சிருக்கிறோம்.
Okay. Okay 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 தேங்க்ஸ்க்கா.
Thank you.
நாங்கள் வந்து திருநெல்வேலி இயற்கை விவசாயிகள் சங்கம் சார்பாக இங்கே வந்து புத்தக கண்காட்சியில் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டாலில் வந்து நம்மளோட இதில் ஒன் ஆஃப் the மெம்பராக வந்து நான் நாதன்ஸ் மரச்செக்குங்கிறது எங்களோட ஷாப் நேமு. இதில் நான் ஒன் ஆஃப் the member. இங்கே வந்து நாங்கள் வந்து மரச்செக்கு எண்ணெய் வகைகள் மற்றும் சிறுதானிய வகைகளை வந்து வேல்யூ ஆட் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு இந்த அந்த பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சிறுதானிய பொங்கல் மிக்ஸ், இது வந்து ரெடி டு குக் சிறுதானிய பொங்கல் மிக்ஸ். இது வந்து வரகு, திணை, சாமை, குதிரவாளி இந்த 4 ஆப்ஷனில் கிடைக்கும். இது வந்து ரெடி டு குக், நாங்களே ப்ரீ ரோஸ்ட் பண்ணி அதை வந்து ரெடி டு குக்காக கொடுத்துருக்கறனால நீங்கள் வாட்டர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திணை உருண்டை அண்ட் ராகி உருண்டை பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நாட்டு சக்கரை, நெய், திணை இதெல்லாம் ஆட் பண்ணி இதை வந்து நம்ம உருண்டையாக கன்வெர்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம்.
சார் இதெல்லாம் பாரம்பரிய ரகங்கள் சார். பழைய காலத்தில் உள்ள ரகங்கள். இதில் வந்து ஒரு 10 வகையான அரிசிகள் வச்சுருக்கிறோம். இதை நாங்குநேரி பக்கம் நாங்களே விவசாயம் பண்ணுறோம். இயற்கையான முறையில் பண்ணுறோம். பக்கத்துலேயே ரைஸ் மில் வச்சுருக்கிறோம் தோட்டத்தில். இங்கேயே அரிசி ஆக்குறோம். எங்கிட்டயே ரப்பர் கல்லரில் போட்டு தவிடோட எடுக்கிறோம். உமியை மட்டும் நீக்கிட்டு தவிடோட அரிசியை உற்பத்தி பண்ணுறோம். நேரடியாக அரிசி சேல் பண்ணுறோம். இல்லைன்னா அரிசியை வந்து புட்டு மாவு, இடியாப்ப மாவு, களி மாவு அந்த மாதிரி அதோட பை ப்ராடக்ட்ஸ் தான் இது வரைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து TNFA Tirunelveli natural farmers association ஒரு அமைப்பு. இதில் வந்து ஒரு 50 ஃபார்மர்ஸ் இருக்கிறோம். காய்கறி, அரிசி, கீரை, மில்லட்ஸ் இது எல்லாமே ஃபார்மர்ஸ் வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம். இந்த அரிசியை வந்து நாங்கள் திருநெல்வேலியில் 3 இடத்துல ஸ்டால் வச்சுருக்கிறோம். இங்கே TNFA Tirunelveli natural farmers association அந்த ஸ்டாலில் நாங்களே வச்சு சேல் பண்ணிக்கிறோம் டேரெக்டாக கஸ்டமர்.
இது டீனேஜ் ஸ்டால் எங்கண்ணா இருக்குது? இங்கே இருக்குதா?
ஆமாம் சார். நம்ம வந்து நான் ஜான்ஸ் காலேஜ் ரோடு இருக்குல்ல சார், அதில் மிலிட்ரி கேண்டீன் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மிலிட்ரி கேண்டீன் வாசலில் சண்டே காலையில் 6 to 12 இருக்கும்.
ஆமாம்.
அங்கே வந்தீங்கன்னா காய்கறி, கீரை எல்லா ஐட்டமும் வாங்கிக்கலாம். அரிசி எல்லாம் வாங்கிக்கலாம்.
Okay okay okay.
அப்புறம் பி காலனியில் அந்த மகாதேவ சுவாமி கோயில், சாரி மகாராஜ நகர் BMS ரவுண்டானா இருக்குல்ல, ரவுண்டானாலேருந்து கிழக்கு பார்த்து வந்தீங்கன்னா மகாதேவ சுவாமி கோவில். அதில் வந்து நவுரான்னு ஒரு ஸ்டோர் இருக்கும். அந்த ஸ்டோரோட வாசலில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 to 12 அந்த இடத்துல இருக்கும்.
ஓகே.
இது போக பி காலனியில் IOB bank ஒன்று இருக்கும். அந்த இடத்துல ஒவ்வொரு புதன்கிழமை ஈவினிங் இப்படி வாரத்தில் 3 நாள் 3 சந்தையை கிரியேட் பண்ணிடுவோம்.
பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்க ஒண்ணு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவன் செய்வான் தட்டு.
எங்கள் யூனியன் கிரியேட் பண்ணி அது மூலமாகவே சேல்
போங்கய்யா போங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும்.
ஓகே.
இயற்கையாக உற்பத்தி பண்ணுற அரிசி, காய்கறி, மற்ற எங்களோட நேரடியாக வாங்க.
அழுதாலும் ஏழை சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அழுதாலும் ஏழை சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவா கேட்காது.
நன்றிண்ணா. Thanks.
இடிங்கய்யா இடிங்க, இடிங்கய்யா இடிங்க, இந்த வீடு தான் இடிங்க, கூரை பிரிச்செறிங்க, கொடியெல்லாம் அறுத்தெறிங்க, கண்ணாடி கடைக்குள்ளே காட்டானை புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்கிடுங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செவிசாச்சி கேளுமையா. கொல்லையில எம்மகதான் மல்லிகைப்பூ நட்டிருக்கா, கொல்லையில எம்மகதான் மல்லிகைப்பூ நட்டிருக்கா, பொத்தி வளர்ச்ச கொடி பூ பூக்கும் முன்னாலே, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கும் முன்னாலே, கத்தி எரியாதீக, கடப்பார வீசாதீக, ஆசையில வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும் என்று எழுதினாரே கவி பேரரசு வைரமுத்து. தன்னுடைய வீடு இடிந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய வீட்டு நாய் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்று நினைக்கிற மனித நேயம். நாங்கெல்லாம் ஓட்ட சட்டியில சாப்பிட்டாலும் பரவாயில்ல, என் புருஷன் சாப்பிடுறதுக்கு மட்டும் ஒரு எவர் சில்வர் தட்டு வேண்டும் என்கிறது. நான் வளர்த்த பூ என் மகளினுடைய தலைக்கு போகிறதோ இல்லையோ, வேறு யாரு தலைக்காவது போய் சேரட்டும். அந்த
அவ்வளோதாங்க இது. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான். ஸோ நான் இதுக்கே என் டைம் வந்து ஆல்மோஸ்ட் 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எனக்கு பட்டிமன்றம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவரோட பேச்சுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்து கேட்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஆல்மோஸ்ட் டைம் வந்து 10 o'clock கிட்ட ஆனது தான் லேட் ஆச்சு.
அதுல இவர் எழுதியிருப்பாரு கண்ணதாசன், அம்மா பாடுவாங்க, ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி பாடுமே, செய்தால் சீர்மிகு கவி பாடுமே.
அதான் பசிக்கவும் ஆரம்பிச்சின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
அது இல்லைங்க கவிதை. ஒரு கவிஞனை நீங்க வதை.